VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஈசிஆர் முட்டுக்காடு பகுதியில மூன்று பெண்கள், ஒரு கை குழந்தை, ஒரு ஆண் நபர்கள் பயணம் செய்த ஒரு காரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி கட்டிய ஒரு சஃபாரி காரும் ஒரு தார் காரும் பின்தொடர்ந்து அவர்களை விரட்டி சென்று அந்த எட்டு பேர் கொண்ட கும்பல் நடு ரோட்டிலேயே அவர்களுடைய வாகனத்தை மறிச்சு குறுக்க வாகனத்தை நிறுத்தி அங்கிருந்து ஒருத்தவன் அடிக்க ஓடி வரான், கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க. அப்ப அந்த பெண்கள் சுதாரிச்சுக்கிட்டு வாகனத்தை ரிவர்ஸ் எடுத்து திரும்பவும் அவங்க வீடை நோக்கி பயணிக்கிறாங்க. அப்பவும் விடாம கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு மேல அவர்களை சேஸ் பண்ணி விடாம துரத்தி அவங்க வீட்டுல போய் பிரச்சனை பண்ணி அந்த பிரச்சனை காவல் நிலையம் வரைக்கும் போகுது. இந்த பிரச்சனை இருபத்தி ஆறாம் தேதியே நடக்குது. இருபத்தி ஆறாம் தேதியே புகார் கொடுக்குறாங்க. சிஎஸ்ஆர் காப்பி மட்டும் தான் காவல்துறை கொடுக்குது. வழக்கு பதிவு பண்ணல, எந்த விசாரணையும் அதற்கு பிறகு முன்னெடுக்கல, குற்றவாளிகளை கைது செய்யப்படல. இதுல கோபமான அந்த பெண்கள் மூன்று நாள் கழித்து அவர்கள் துரத்தி வந்த வீடியோவை வெளியிடுறாங்க. அந்த வீடியோ வெளியானதுக்கு அப்புறம் தான் இந்த காவல் ஆணையர், தாம்பரம் காவல் ஆணையர் அவரு பார்த்துட்டு அவர் துணை ஆணையர் கார்த்திகேயன் சொல்லி அதன் பிறகுதான் வழக்கு பதிவு செய்யுது. இந்த வீடியோ வைரலான பிறகுதான் வழக்கு பதிவு செஞ்சு மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடத்தப்படுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை கண்டித்து, அந்த செயலை கண்டித்து, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிகட்ட காருல வந்த அந்த காருக்குள்ள இருந்த புதிய சார்களை கண்டித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முக்கியமான கண்டன அறிக்கையை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு. அந்த கண்டன அறிக்கையை பற்றி தான் நாம இப்ப பேச போறோம். இது இந்த அறிக்கை ஏன் ரொம்ப முக்கியமானதாக, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கியமான அறிக்கையை ஒண்ணு வெளியிடுறாரு. அந்த அறிக்கை வெளியிட்டதுக்கு பிறகும், அந்த அறிக்கையை பார்த்ததுக்கு பிறகும் காவல்துறை எவ்வளவு மெத்தன போக்கோடு செயல்பட்டு இருக்கிறது, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எந்த அளவிற்கு மெத்தன போக்கோடு செயல்பட்டு இருக்கிறது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிக்கையை நான் முழுமையா படிக்கிறேன் பாருங்க. இது ரொம்ப முக்கியமான அறிக்கை. காவல்துறை எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டவர்களை அச்சுறுத்துகிறது என்பதை விளக்கும் விதமாக இந்த அறிக்கை இருக்கும் பாருங்க. சென்னை இசிஆர் சாலையில் காரில் சென்ற பெண்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடி பொருந்திய காரில் வந்த சிலர் சாலையின் நடுவில் மறித்து அப்பெண்களை அச்சுறுத்தும் வகையில் சினிமா காட்சிகளை காட்டிலும் கொடூரமான முறையில் தாக்குதல் நடந்த முயன்ற காட்சியை நெஞ்சை பதபதைக்க வைக்கிறது. அவர்களிடமிருந்து தப்பித்த பெண்களை வீடு வரை துரத்தி வந்த கயவர்கள் வீட்டில் இருந்த உறவினர்களும் அக்கம் பக்கத்தினரும் கூடியதால் அங்கிருந்து சென்றதாகவும், இது குறித்து புகார் அளித்தால் இரவு நேரத்தில் உங்களை யார் வெளியே போக சொன்னது என்று காவல்துறையினர் கேட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் தரப்பில் கூறுகின்றனர். பெண்கள் இரவு நேரத்தில் நடமாடும் சுதந்திர உரிமை கூட ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பறிக்கப்பட்டிருக்கிறதா? பெண்களுக்கு எதிரான குற்றங்களை மேற்கொள்ள திமுக கொடி உள்ளிட்ட ஆளும் கட்சி அடையாளம் என்பது லைசன்ஸா? குற்றம் செய்பவர்கள் திமுகவினர் என்றால் காவல்துறை ஆமை வேகத்தில் காலம் தாழ்ந்துதான் செயல்படுமா? யார் அந்த சார் என்ற நீதிக்கான கேள்விக்கு எரிச்சல் அடைந்த திமுக ஸ்டாலின் இந்த சார்களை பற்றி என்ன சொல்ல போகிறார்? மாநிலத்தின் பிரதான சாலையாக இருக்கக்கூடிய இசிஆரில் பெண்கள் இப்படி கொடூரமாக வழிமறித்து தைரியமாக தாக்க முயலும் அளவிற்கு தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை அடியோடு கெடுத்துள்ள இந்த திராவிட மாடல் திமுக அரசினுடைய எனது கண்டனம்.
இந்த வழக்கில் நேர்மையாக எஃப்ஐஆர் பதிந்து பாதிக்கப்பட்டோர் விவரம் லீக் ஆகாததை உறுதி செய்து அரசியல் தலையீடு இல்லாமல் இக்குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில முக்கியமான பகுதி எதுனாக்க, இந்த வழக்கில் நேர்மையாக எஃப்ஐஆர் பதிந்து பாதிக்கப்பட்டோர் விவரம் லீக் ஆகாததை உறுதி செய்து இக்குற்றத்தில் அரசியல் தலையீடு இல்லாமல் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்யுமாறு நான் வலியுறுத்துகிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அறிக்கையை கொடுக்கிறார். இந்த அறிக்கை வெளியிட்ட பிறகும் இந்த திராவிட மாடல் அரசினுடைய காவல்துறை எவ்வளவு மெத்தன போக்கோடு எவ்வளவு கீழ்த்தரமான செயல்பாடு செஞ்சிருக்குனாக்க, இவர்கள் தரப்புல ஒரு விளக்கம் அளிக்கிறாங்க. எப்படி இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் அளிக்கிறாங்க. அந்த விளக்க அறிக்கையை நீங்க பாருங்க, நான் அந்த விளக்க அறிக்கையை நான் போடுறேன் பாருங்க. அதுல பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்தாங்கல்ல, அந்த பெண்ணினுடைய முழு விவரத்தையும் அதுல போட்டிருக்கானுங்க வெட்ட வெளியில. இந்த பிரச்சனை ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக அந்த பெண் பிரச்சனையில எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு தமிழ்நாடு முழுவதும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த நீதிமன்றமும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. நீதிமன்றம் அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணவங்க மேல இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் போட்டு அந்த அபராதத்தை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுக்குன்னு நீதிமன்றம் உட்பட சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இப்படிப்பட்ட முன்னுதாரணம் கடந்த மாதம் தான் நடந்திருக்குன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இப்படிப்பட்ட சூழல்ல அந்த புகார் அளித்த பெண்ணினுடைய அடையாளத்தை வெளியிடலாமா காவல்துறை? இதுதான் இந்த காவல்துறை லட்சணமா? அதுவும் இந்த மாதிரி தகவல்களை வெளியாகாம பாத்துக்குங்கன்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு நாளைக்கு முன்னாடி அறிக்கை விடுறாரு, கண்டன அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையை பார்த்த பிறகும் எப்படி இந்த தாம்பரம் மாநகர காவல் ஆணையத்துக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருது? பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய முகவரி, குற்ற வழக்கு எந்த இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெண் தங்கி இருக்கிறாங்க, அந்த குற்ற வழக்கினுடைய எண் என்ன, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயர் என்னன்னு சொல்லிட்டு அந்த பெயர், அந்த பெண்ணினுடைய பெயரே பல இடங்கள்ல அந்த அறிக்கையில இவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் நான் ஒரு ரெட் இதுல மறைச்சு உங்களுக்கு காட்டியிருப்போம் பாருங்க. அப்ப எப்படி இவ்வளவு மெத்தன போக்காவோடு செயல்படுது? பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அடையாளத்தை வெளியிடுவது எதற்காகனாக்க, இனியும் யாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குற்றம் சொல்லக்கூடாது. அப்படி குற்றம் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி உங்க அடையாளத்தை வெளியிடுவோம். இந்த அடையாளத்தை வெளியிடுவதன் மூலமாக என்ன நிகழும்னாக்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவன் சொந்தக்காரன் அத்தனை பேரும் போன் போடுவாங்க, என்னமா உனக்காமா இப்படி ஆச்சு, ஏமா உன்னையாமா இப்படி துரத்துறாங்க, எதுவும் இல்லையே அப்படின்னு சொந்தக்காரர் உறவினர்கள் பதட்டப்படுவது மட்டுமல்லாமல் தெரிஞ்சவன் வந்தவன் போறவெல்லாம் கேள்வி கேட்பான் அந்த குடும்பத்தை. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்ன பண்ணுவாங்க, போய் அந்த பாதிக்கப்பட்ட புகார் கொடுத்த பெண்ணை போய் மிரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல, ஒழுங்கா புகாரை வாபஸ் வாங்கு, இல்லைனாக்கா நாங்க உராசியதால் தான் இந்த பிரச்சனை வந்தது, நாங்க சமரசமா போய்க்குவோம் அப்படின்னு வழக்க வாபஸ் வாங்குன்னு அந்த புகார் அளித்த பெண்ணை மிரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ குற்றவாளிகளுக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுதான்ற சந்தேகம் எழும்புதுல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவியுடைய எஃப்ஐஆர் லீக் ஆகி அதுக்கு பெரிய பிரச்சனையாச்சு, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அடையாளத்தை வெளியிட்டீங்கன்னு சொல்லிட்டு. அப்ப முன்னுதாரணம் உங்களுக்கு முன்னாடியே இருக்கும்பொழுது மீண்டும் இந்த காவல்துறை எப்படி இந்த தவறை தைரியமா செய்து, அதுவும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே கண்டன அறிக்கை வெளியேறாருல. அப்போ வெக்கமே இல்லாம இந்த தாம்பரம் மாநகர காவல் ஆணையம் மீண்டும் என்ன பண்ணுதுனாக்க அதை டெலீட் பண்ணிட்டு அந்த பெண்ணினுடைய புகார் அளித்த அந்த பெண்ணுடைய அடையாளங்களை எல்லாம் தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்கல்ல, அந்த அறிக்கையை டெலீட் பண்ணிட்டு புதிய அறிக்கையை இரவோடு இரவாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புதிய அறிக்கையில ஒரு பேர் கூட இல்ல, அந்த புகார் அளித்த பெண்ணினுடைய பெயர் இல்ல, என்ன சம்பவம், அந்த குற்ற வழக்கு என்ன கிடையாது, அப்படியே மேலோட்டமா வெளி அறிக்கையை வெளியிட்டு இருக்கு. இதையே நீங்க முன்னாடியே செய்யல? ஏன் இந்த காவல்துறை அதை முன்னாடியே செய்ய மறுத்துடுச்சு? எதற்காக அவசர அவசரமாக முந்திரி கொட்டை மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அடையாளத்தை வெளியிடணும்? அப்படி என்ன தேவை உங்களுக்கு வந்துச்சு? அப்ப லோக்கல்ல இருக்க திமுக காரன் போய் அந்த பொண்ணை மிரட்ட மாட்டானுங்களா, வழக்க வாபஸ் வாங்குன்னு சொல்லிட்டு, அல்லது மறைமுக அச்சுறுத்தல் கொடுக்க மாட்டாங்களா? அப்ப இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய காவல்துறை செய்யுதா? இந்த அழுத்தம் அந்த பாதி புகார் அளித்தவர்கள் மீது கொடுக்கப்பட வேண்டும் தான் அந்த காவல்துறை திட்டமிட்டு இதை செய்யுதா? இப்ப எப்படி புது அறிக்கை வெளியிட்டீங்க? இந்த அறிக்கை வெளியிட எந்த அறிவு உங்களுக்கு வந்துச்சு? இந்த அறிவு ஏன் முன்னாடியே இல்ல? அப்ப எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் முன்கூட்டியே தெரிவிச்சிருக்காருல, அடையாளம் வெளியே தெரியாத மாதிரி எஃப்ஐஆர் லீக் ஆகாத மாதிரி நீங்க விசாரிங்க, நியாயம் வாங்கி கொடுங்க எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்ட பிறகும் இந்த அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த அறிக்கையை எப்படி காவல்துறை வெளியிடுது? இப்பதான் உயர்நீதிமன்றம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு ஒரு வழக்கும் உங்கள் முன்னுதாரணமே இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த காவல்துறையினருக்கு தெரியாதா பாதிக்கப்பட்ட குற்றவாளிகளுடைய அடையாளத்தை, அது பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய அடையாளத்தை வெளியிடக்கூடாதுன்னு காவல்துறைக்கு தெரியாதா? பாலியல் வழக்கு மட்டும்தான் நினைச்சுக்கிட்டீங்களா? இது எவ்வளவு சென்சிட்டிவான விஷயம். அப்ப உள்ளூர்ல இருக்கிற திமுக காரணங்களால அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மிரட்டல் வராதா என்ன? இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா என்ன? இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய லட்சணம். அது மட்டும் இல்ல, இந்த காவல்துறை எந்த அளவிற்கு முயன்று இருக்கிறது குற்றவாளியை காப்பாற்றுவது என்பதற்கு இன்னொரு உதாரணம். ஏன்னா குற்றவாளிகள் கைது செய்யப்படல, அவர்களை தேடி மூன்று தனிப்படைகள் அமைச்சிருக்கீங்க. அப்ப குற்றவாளிகளை இன்னும் கைது செய்யப்படாத பட்சத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணும் கார் நாங்க ஒராசவே இல்லை, அப்படி நாங்க ஒராசு இருந்தா சிசிடிவி காட்சிகளை பாருங்க, அப்படி ஒராசு இருந்தா எங்க மேல தப்பு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் சொல்றாங்க. கார் உராய்ந்தது இந்த பிரச்சனைக்கு காரணம் இல்லைன்னு பாதிக்கப்பட்ட பெண் பொதுவெளியில சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது குற்றவாளிகளும் கைது செய்யப்படல, பாதிக்கப்பட்ட பெண்ணும் ஒப்புக்கல. ஆனா காவல்துறை முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இந்த கார் உராசன பிரச்சனையாலதான் இவர்களுக்குள்ள மோதல் நடந்தது, அதனால்தான் திமுக கொடி கட்டிய காரில் வந்தவர்கள் இந்த பெண்களை துரத்தனாங்க அப்படின்னு முந்திரி கொட்டை மாதிரி எதற்காக பிரஸ் ரிலீஸ் கொடுக்கணும், எதற்காக செய்தி ஊடகங்களை தெரிவிக்கணும், எதற்காக போலீஸ் அறிக்கை வெளியிடணும்? அப்போ குற்றவாளிகள் கைது செய்யப்படாமலே நீங்க கார் உராசியதுதான் பிரச்சனைனாக்க அந்த பிரச்சனையை உங்கள்கிட்ட சொன்னது யாரு? ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணும் அதை ஒத்துக்கல, அந்த குற்றச்சாட்டை ஒத்துக்கல, குற்றவாளிகளும் கைது செய்யப்படல. அப்ப போலீஸுக்கு எப்படி தெரியும் கார் தான் உராசனதுன்னு சொல்லி? சிசிடிவி காட்சிகளை பாத்தீங்களா? அப்புறம் அந்த சிசிடிவி காட்சியை வெளியிட்டு இருக்கணும் இல்ல? அல்லது குற்றவாளி உங்களுடைய கண்காணிப்பில் தான் இருக்கிறார்களா? அல்லது குற்றவாளி உங்களுடைய பாதுகாப்பில் தான் இருக்கிறார்களா? காவல்துறையினுடைய பாதுகாப்புல எப்படி உங்களுக்கு கார் உராசி இதெல்லாம் இந்த பிரச்சனைன்னு தெரியும்? விசாரணை இன்னும் நடக்கல, குற்றவாளிகளும் கைது செய்யப்படல, கார் உராசி இதுதான் பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப யாரை மறைப்பதற்கு, யாரை காப்பாற்றுவதற்கு இந்த காவல்துறை இவ்வளவு முயலுது? அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையில நடந்த அதே பேட்டர்ன் இதுலயும் வருது பாருங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அடையாளத்தை வெளியிடுறாங்க, அடையாளத்தை வெளியிட்டது மட்டுமல்லாமல் இவர்களே ஒரு காரணத்தை சொல்லி காப்பாற்ற பாக்குறாங்க, கார் உராசியதுதான் பிரச்சனைன்னு. அப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன நடந்ததோ அதே பேட்டர்னை இந்த காவல்துறை மீண்டும் கடைபிடிக்குது. இதுதான் பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளியா ஆக்குவது என்பது இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் நம்ம பார்க்கணும். பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளி ஆகுது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எல்லாம் என்ன சொல்றானுங்க, எதற்காக அங்க இந்த நேரத்துல இரவு நேரத்துல பெண்கள் கார்ல போகணும், ஏன் பெண்கள் கார்ல போக கூடாதா? அந்த பெண்கள் கார்ல இரவு நேரத்துல போக கூடாதுனாக்க இரவு நேரத்துல அந்த குற்றவாளிகளுக்கு அங்க என்ன வேலை? அந்த ஆண் குற்றவாளிகளுக்கு என்ன அங்க வேலை அந்த ஈசிஆர் ரோட்டுல? அப்ப பெண்கள் போகக்கூடாதுன்னா அப்ப ஆண்கள் அவனும் போகக்கூடாது இல்ல? இதை ஏன் எவனும் கேள்வி கேட்க மாட்டீங்க? அண்ணா பல்கலைக்கழகத்திலயும் அதே விஷயம் தான். பெண் எதற்கு இரவு நேரத்துல அந்த புதருக்கு போகணும்னு அடி கேட்கறாங்க. சரிங்க, அதே இரவு நேரத்துல ஞானசேகருக்கு அந்த புதர்ல என்னங்க வேலை? அவர்கள் தனிப்பட்ட முறையில காதல் கூட தனியா இருக்கிறாங்க, அது வேற விஷயம். அதை கேள்வி கேட்பதற்கு ஞானசேகருக்கு என்னங்க உரிமை இருக்கிறது? அப்ப இவர்கள் எல்லாம் திமுகவினுடைய அனுதாபிகள் என்பதால் காவல்துறை காப்பாற்ற துடிக்கிறது. இதை பொதுமக்கள் புரிந்து கொள்ளணும். எந்த அளவிற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய அனுதாபிகளை காப்பாற்ற துடிக்கிறது, இந்த காவல்துறையை வைத்து அனுதாபிகளை எப்படி காப்பாற்ற துடிக்கிறதுன்னு பாருங்க. சிஎஸ்ஆர் கொடுத்து மூணு நாள் கழிச்சு கூட அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல, வழக்குகள் எதுவுமே பதிவு பண்ணல, இதை மௌடி மறைச்சிருக்குது. பாதிக்கப்பட்டவர்கள் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கு பிரச்சனை பெருசானதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு விஷயமும் நடக்குது, வழக்கு பதிவு பண்றாங்க, தனிப்படை அமைக்கிறாங்க. அப்ப இந்த காவல்துறை தூங்கிக்கிட்டு இருக்கு. இந்த காவல்துறை ஏன் தூங்கிக்கிட்டு இருக்குதுனாக்க, உயர் அதிகாரிகள் அத்தனை பேரும் போட்டோ ஷூட் எடுக்கிறதுலயும் ரீல்ஸ் போடுறதுலயும் வீடியோஸ் பண்றதுலயும் தங்களை தாங்களே விளம்பரப்படுத்திக் கொள்வதிலையும் தான் இன்றைக்கு மும்முரமாக இருக்கிறாங்க. இப்ப இடையில கூட பாத்தீங்கன்னாக்கா வருண்குமார் ஐபிஎஸ் அவருடைய மனைவி வந்திதா பாண்டே அவருடைய வீடியோலாம் உங்களுக்கு நல்லா வைரல் ஆயிருக்கும். அப்போ ஒரு உயர் அதிகாரி இந்த மாதிரி சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வீடியோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கடைநிலை ஊழியர்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு ஏட்டு கான்ஸ்டபிள் என்ன பண்ணுவான், அவன் அதே மாதிரி வீடியோ போட்டுருப்பான். மதுரையில ஒரு போலீஸ்காரன் ஒரு சினிமா பாட்டை போட்டுட்டு ஒரு வீடியோ விட்டுருக்கான். ஏடா இவ்வளவு குற்றங்கள் நடக்குது, நீங்க ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தாக்க அப்ப குற்றங்கள் நடக்கும் தான். காவல்துறை தன்னுடைய முழு வேலையுமே என்னன்னு மறந்துட்டு இன்னைக்கு ஒரு போட்டோ ஷூட் முதல்வரின் கீழ் பணிபுரிபவர்கள் போட்டோ ஷூட் எடுப்பதில் தான் இன்னைக்கு ஆர்வமாக இருக்காங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அரசு ஊழியர் கூட இப்படி எல்லாம் வீடியோ போட்டு எல்லாம் வெளியில வந்துட முடியாது. வருண்குமார் ஐபிஎஸ் மாதிரி இன்னைக்கு சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு ரோட்ல நின்றுட்டு கையை கட்டிட்டு லத்திய வச்சுட்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்துல பேசியிருக்க முடியாது. அடுத்த நிமிடமே டிரான்ஸ்பர் தான், அடுத்த நிமிடமே சஸ்பெண்ட் தான். அந்த அளவிற்கு ஒரு இரும்பு கோட்டையாக ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டை அப்படியே கட்டி வழி நடத்தி வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த பொம்மை முதல்வரின் ஷூட்டிங் முதல்வரின் ஆட்சியில இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அத்தனை காவல்துறையும் தங்களுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதை மறந்துவிட்டு இன்றைக்கு வீடியோக்கள் போடுவதில் தான் மும்முரமாக இருக்கிறார்கள். இன்னும் நிறைய காவல்துறையினர் வெறும் யூடியூப் சேனல் எல்லாம் கூப்பிட்டு பேட்டி கொடுத்து அவருடைய புகழ் பாடக்கூடிய வேலைகளை நிறைய காவல்துறை செஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய கடமை என்ன? அரசு எதுக்காக உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது, மக்கள் வரி பணத்துல எதற்காக சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய வரி பணத்தில் தான் நீங்க சம்பளம் வாங்குங்கிறீங்க என்பதையும் இந்த காவல்துறையினர் மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்க.
எந்த ஒரு அரசியல் தலையீடும் இல்லாமல் இந்த வழக்கை விசாரிச்சு அந்த குற்றவாளிகள் எட்டு பேரா எட்டு பேரையும் கைது பண்ணுங்க. அவருடைய பின்னணி என்னன்னு விசாரிங்க. அவனுக்கு மூஞ்ச பார்த்தாலே கஞ்சா குடிக்கிங்க மாதிரி இருக்கு. அவர்கள் போதைப் பொருள் ஏதாவது உட்கொண்டார்களா என்ற விசாரணையும் இந்த காவல்துறை முன்னெடுக்கணும். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு உரிய நிவாரணமும் நீதியும் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கோரிக்கையும் தமிழ்நாடு மக்கள் அனைவருடைய கோரிக்கையுமாக இருக்கிறது. நன்றி.